டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய sri sairam T N P S C பயிற்சி மையம் வழங்கக்கூடிய பொதறிவு வினாக்களை தான் இந்த வீடியோவில் பயிற்சி செய்ய போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே S I examination, police, high court service examination, S S C, T N P S C தேர்வுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கொஷின்ஸ் எல்லாம் நோட் போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகில் பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் இடம் ஆப்ஷன் சி ஏழு. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடு ஆப்ஷன் சி இந்தியா. இந்தியாவின் நிலப்பரப்பு ஆப்ஷன் ஏ முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். புவியின் மொத்த பரப்பளவில் இந்தியாவின் நிலப்பரப்பு சதவீதம் ஆப்ஷன் பி ரெண்டு புள்ளி நாலு. இந்தியா எந்த நாட்டுடன் அதிகபட்ச நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது? ஆப்ஷன் பி வங்காளதேசம். வங்காளதேசத்துடனான இந்திய எல்லையின் நீளம் ஆப்ஷன் டி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர். இந்தியா எந்த நாட்டுடன் குறைந்தபட்ச நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது? Option B Afghanistan. ஆப்கானிஸ்தானுடனான இந்திய எல்லையின் நீளம் ஆப்ஷன் பி நூற்றி ஆறு கிலோமீட்டர். வங்காளதேசத்துடன் அதிக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு ஆப்ஷன் சி இந்தியா. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் ஆப்ஷன் சி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். இந்தியாவையும் இலங்கையும் பிரிப்பது ஆப்ஷன் பி பாக்னி சந்தி. வாக்கியம் ஒன்று, இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென்பகுதியிலும் அமைந்துள்ளது. வாக்கியம் இரண்டு, இந்திய பெருங்கடல் வழிப்பாதை மேற்கில் உள்ள ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவிற்கு அமைவிட முக்கியத்துவத்தை அளிக்கிறது. ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. வாக்கியம் ஒன்று, பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, வடமேற்கு, வடக்கு மற்றும் வடகிழக்கு மலைத்தொடர்களாலும் தெற்கே கடல்களாலும் சூழப்பட்டு இந்தியா துணைக்கண்டம் ஆசியாவின் மற்ற பகுதிகளிலிருந்து பிரிந்துள்ளது. ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது.
இந்தியா ஒரு துணைக்கண்டம். ஆப்ஷன் ஏ துணைக்கண்டம். இந்தியாவின் அட்சரேகை பரவல் ஆப்ஷன் ஏ எட்டு டிகிரி நாலு வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வட அச்சம் வரை. இந்தியாவின் தீர்க்கரேகை பரவல் ஆப்ஷன் ஏ அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தைந்து கிழக்கு தீர்க்கம் வரை. அச்ச தீர்க்க பரவலின்படி இந்தியா எந்த அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி வடகிழக்கு. இந்தியாவின் மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சலம் பிரதேசம் வரை உள்ள தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி முப்பது. புவியானது தன் அச்சில் சுழன்று இருபத்தா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடக்கும் தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ முன்னூற்றி அறுபது. புவியானது ஒரு டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ஆப்ஷன் சி நான்கு நிமிடம். இந்தியாவின் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் மேற்கில் உள்ள குஜராத்தை காட்டிலும் எத்தனை மணி நேரத்திற்கு முன்னதாக சூரியன் உதயமாகும்? ஆப்ஷன் பி இரண்டு மணி. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே உதயமாகும். இந்திய நிலப்பகுதியின் தென்முனை ஆப்ஷன் பி குமரி முனை. இந்தியாவின் திட்ட நேர தீர்க்கக்கோடான எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகை எதன் வழியாக செல்கிறது? ஆப்ஷன் ஏ மிர்சாபூர், அதாவது அலகாபாத். இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் சராசரி நேரத்தை விட எவ்வளவு நேரம் முன்னதாக உள்ளது? ஆப்ஷன் சி ஐந்து மணி முப்பது நிமிடம். இந்தியாவின் தென்கோடி முனை ஆப்ஷன் டி இந்திரா முனை. இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திரா முனை எங்கு அமைந்துள்ளது? Option B Andaman Nicobar. இந்திய நிலப்பகுதியின் வடமுனை ஆப்ஷன் டி இந்திராகோல். இந்திராகோல் எங்கு அமைந்துள்ளது? Option C Jammu Kashmir. வடக்கு தெற்காக இந்தியாவின் நீளம் ஆப்ஷன் ஏ மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். கிழக்கு மேற்காக இந்தியாவின் நீளம் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய சயின்ஸ், தமிழ், சோசியல் சயின்ஸ் புத்தகங்கள் எல்லாம் நம்மளுடைய புதிய சமச்சீர் புத்தகத்தின் அடிப்படையில் லைன் பை லைனாக டெஸ்ட் எழுதக்கூடிய மெத்தடில் உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு வாங்கிக்கோங்க. All the best. Thank you.